தேசிய சின்னங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு. ஸோ ரொம்ப ஈஸியான ஒரு shortcut, இன்ட்ரெஸ்டான ஒரு shortcut தான். ஸோ பாருங்க, இந்த 6 நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த 8, 10, 12 வந்து ஈஸியா ஞாபகம் இருக்கும். 8, 10, 12 நமக்கு தெரியும். இதுல வந்து பாருங்க 50, 63, 73. ஸோ இந்த 6 நம்பரை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் இதுல இருந்து ஸ்டார்ட் ஆகணும் 50, 63, 73. ஸோ 50, 63, 73, 8, 10, 12. ஸோ 6 நம்பர் ஞாபகம் வச்சுட்டீங்களா? இப்போ நம்ம வந்து போயிடலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து 50. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன பார்த்தோம்? 50. அப்போ 1950ல என்னென்னலாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்காங்கன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஆலமரம், ரெண்டாவது தாமரை, மூணாவது மாம்பழம், தேசிய கீதம், அதுக்கப்புறம் தேசிய சின்னம். ஸோ இது எப்படி ஞாபகம் வைக்கிறது அப்படின்னா, ஸோ இப்போ வந்து ஒரு மரம் இருக்குது, மரத்துல என்னது இருக்கும்? பூ இருக்கும், அதுக்கப்புறம் அது பழமாகும். ஸோ மரம், பூ, பழம், இது எல்லாமே ஃபர்ஸ்ட் 1950ல என்னெல்லாம் வந்துட்டு மரம், அதுக்கப்புறம் பூ, அதுக்கப்புறம் பழம், அதுக்கப்புறம் நம்மளுடைய தேசிய கீதம், தேசிய சின்னம், இது எல்லாமே எந்த ஆண்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க அப்படின்னா 1950. ஸோ 1950 அப்படின்னா என்னெல்லாம் வரும்? மரம், அதுக்கப்புறம் மரத்துல என்னெல்லாம் வரும்? பூ வரும், பழம் வரும். இது எல்லாமே 1950. அதுக்கப்புறம் தேசிய கீதம், அதுக்கப்புறம் தேசிய சின்னம், இது எல்லாமே 1950. ஸோ ரெண்டாவது என்ன இயர் பார்த்தோம்? 1963. ஸோ இதுல வந்து பறவை. ஃபர்ஸ்ட் அந்த செடி கொடி அந்த ரகங்கள் எல்லாமே வந்து 50ல வந்துட்டு, இப்போ இதுல வந்து பறவை மட்டும்தான். ஸோ நம்மளுடைய தேசிய பறவை என்னது? மயில். ஸோ மயில் அப்படிங்கிறது என்னது வரும்? 63. அப்போ ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? தாவரங்கள், அதுக்கப்புறம் பறவை, அப்புறம் அடுத்தால என்ன வரணும்? விலங்கு. அப்புறமா தேசிய விலங்கு என்னது? புலி. ஸோ 73ல. அப்போ 50, 63, 73ல புலி. சரியா? சரி, இது வந்து ஒரு கேட்டகரி. இதுக்கப்புறம் வந்தது எல்லாமே 2008, 2010, 2012. ஸோ பாருங்க, அது 8, 10, 12 பார்த்தோமா? அப்போ இந்தியாவினுடைய தேசிய ஆறாட்டு எதை வந்து இது பண்ணியிருக்காங்க அப்படின்னா கங்கை ஆறு. எந்த ஆண்டு அப்படின்னா 2008ல. சரியா? அது ஃபர்ஸ்ட் எதுல ஆரம்பிச்சோம் நம்ம? தாவரங்கள், அதுக்கப்புறம் பறவை, அதுக்கப்புறம் விலங்கு. இதுல வந்து நதி, ஆறு. சரியா? அப்போ ஆறு. அதே மாதிரிதான் 2008 வந்து கங்கை ஆறு. அடுத்து 2010ல வந்து அது ஆறு, அதுக்கப்புறம் ஒரு விலங்கு, பாரம்பரிய விலங்கு வந்து யானை. அதுக்கப்புறம் நீர்வாழ் உயிரினம் வந்து டால்பின். அதுக்கப்புறம் ரூபாயோடைய குறியீடு, நம்ம பை, நம்ம ரூபாய்க்கு சிம்பிள் போடுவோம்ல, அதுவும் எந்த ஆண்டு தான் அங்கீகரிச்சாங்க அப்படின்னா 2010ல தான். ஸோ அப்போ 2010ல நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? யானை, அதுக்கப்புறம் டால்பின், அதுக்கப்புறம் ரூபாய். ஆறு. சரியா? 2008, 10, 12 வந்து ஒரு கேட்டகரி. 8 வந்து எதுல ஸ்டார்ட் ஆச்சு? ஆத்துல ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஆத்துல என்னது இருக்கும்? டால்பின், அதுக்கப்புறம் யானை. சரியா?
தண்ணிக்குள்ள நீர் யானை, நீர் யானை கிடையாது, ஆனா ஞாபகம் வச்சுக்கோங்க shortcut மாதிரி. யானை, டால்பின். அதுக்கப்புறம் ரூபாய் குறியீடு எல்லாமே எங்க 2010ல. அடுத்த லாஸ்ட் ஒன் என்ன பார்த்தோம்? 2012. இதுல வந்து என்னதுன்னா லாக்டோபாசிலஸ். சரியா? லாக்டோபாசிலஸ் அப்படிங்கிறது ஒரு பாக்டீரியா, ஒரு நுண்ணுயிரி. அதை தேசிய நுண்ணுயிரியா என்ன செஞ்சிருக்காங்க? அறிவிச்சிருக்காங்க. எந்த ஆண்டு அப்படின்னா 2012. ஸோ ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு டைம் நம்ம பார்க்கலாமா? என்னெல்லாம் பார்த்தோம் நம்ம? 50, 63, 73, 8, 10, 12. ஸோ 50ல தாவரங்கள், அதாவது பழம், செடி, அதுக்கப்புறம் பூ. அடுத்த 53ல 63ல மயில், 73ல புலி. அதுக்கப்புறம் 8, 10, 12ல ஒரு கேட்டகரி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நீங்க கமெண்ட் பண்ணா மட்டும் தான் நான் வீடியோ வந்து போடுவேன். Thanks for வாட்சிங்.